Hello friends, welcome to drone Sanjaykanth channel. நம்ம இப்போ பொங்கலுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்திருப்போம். இப்போ ஆண்களுக்கான ஃபேண்ட்டை வந்து கட் பண்ணுறது தான் பார்க்கலாம். இப்போ புது ஃபேண்ட்டு கீழே இருக்கிறது நான் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து அளவு ஃபேண்ட்டு. இதை நம்ம உயரம் கட் பண்ணி தைக்கிற வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஃபேண்ட்டோட அந்த கீழே இருக்கிற புது ஃபேண்ட் எவ்வளோ உயரமாக இருக்குது. நம்ம இப்போ இந்த கரெக்டான அளவு ஃபேண்ட்டுக்கு ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். கோடு வரைஞ்சிட்டு அங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் தோராயமாக ஒரு அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா இது வீட்டில் இருக்கிற லேடிஸே அவங்கவுங்க ஹஸ்பண்டுக்கு எல்லாமே பண்ணலாம். இதை நம்ம கடைக்கு எடுத்துன்னு போனால் 50 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இதை நம்மளே ஈஸியாக தைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இதை பாருங்கள், இது ஃபஸ்ட்டு அளவு வந்து நமக்கு கரெக்டான அளவு. அதுக்கு அடுத்த கோடு வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம இந்த கரெக்டான அளவுக்கு மடிக்க போகிறோம். இப்போ வாங்க இதை கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். உயரம் அந்த ஃபேண்ட்டில் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம ஒரு ஒரு பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் 2 பீஸாக கட் பண்ணிக்கிறேன். சிஸ்ஸர் உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இல்லைன்னா 2 துணிக்கும் நீங்கள் கோடு போட்டுட்டு கட் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான். நம்ம இதை வந்து மேல் பக்கம் நல்ல பக்கம் தான் நான் கோடு வரைஞ்சிருக்கேன். சாக் பீஸ் வந்து நமக்கு கோடு உடனே போயிடும், ரொம்ப நிற்காது. டீஸ் போட்டிங்கன்னா தான் போகாது. சாக் பீஸே வரைஞ்சிக்கோங்க. பாருங்கள், அந்த ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அந்த கரெக்டான அளவுக்கு மேலே கோடு தெரியணும், அந்த அளவுக்கு அப்படியே மடிச்சுக்கணும். உள்ளே மடித்து நீங்கள் அப்படியே சேஃப்டி பின்னை வந்து வரிசையாக குத்திக்கோங்க. உங்களுக்கு எந்தெந்த டைம் மேலே நம்ம தையல் வந்து அடியில் தான் போடுவோம். கொஞ்சம் மேல் பக்கமாக தூக்கி நீங்கள் நல்லா சேஃப்டி பின்னை குத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, அதுக்கு அடுத்த மடிப்பு வந்து அந்த கோடு வந்து கரெக்டான அளவுக்கு வரா மாதிரி மெஷர்மெண்ட் வச்சு கரெக்டாக மடிச்சுக்குங்க. நம்ம நார்மலாக ஊசி கோக்குற மாதிரி தான் இருக்குது. நார்மலாக ஊசி கோத்துட்டு பாருங்கள், ஒரு குத்து குத்தி எடுத்துட்டு அந்த அடியில் இருக்கிற நூலை எடுத்து மேலே மாட்டி விட்டுருங்க. அப்படியே நம்ம குத்தி குத்தி போட்டோம்னாலும் எம்மிங் நல்லாயிருக்கும். இந்த மேலே மாட்டி விடுறப்போ கொஞ்சம் ஒரு சமயம் நூல் பிரிஞ்சாலும் டக்குன்னு வராது. ஆனால் நம்ம குத்து குத்துறப்போ ரொம்ப சின்ன குத்தாக தான் போடணும். கீழேயும் துணி லேசாக தெரியணும், உள்ளே வந்து வெளியில் வந்து நம்ம குத்திருக்கிற தையலே தெரியக்கூடாது. அந்த மாதிரி கரெக்டாக குத்தணும். அப்போ தான் எம்மிங் வந்து அழகாக இருக்கும். இது எம்மிங் தான் சொல்லுவாங்க. நீங்கள் கீழே அடியில் பட்டை பட்டியாக குத்துனீங்கன்னா கொஞ்சம் துணி கலர் நூல் கூட செட் ஆகலைன்னா ரொம்பவே அசிங்கமாக இருக்கும். இப்போ எனக்கும் நேவி ப்ளூ கிடைக்கல, நான் கான்ட்ராஸ்ட்டாக எது இருக்கோ அது மாதிரி தான் போட்டிருக்கேன். கரெக்டாக ஒரு குத்து, நீங்கள் கீழே குத்து வந்து கொஞ்சம் சின்னதாக குத்திட்டு மேல் துணியில் குத்துறது கூட கொஞ்சம் பட்டையாக குத்திக்கலாம் திக்னஸ்க்காக. ஆனால் பின்னாடி திருப்பி பார்த்தோம்னா நமக்கு தையலே தெரியக்கூடாது. அந்த மாதிரி தான் பண்ணணும். பாருங்கள், இதை நான் குத்தி போட்டிருக்கேன். எங்கேயாவது தையல் தெரியுதா பாருங்கள். தையலே தெரியல பாருங்கள். அந்த மாதிரி தான் பண்ணணும். கீழே நம்ம குத்துறது தெரியவே கூடாது. நம்ம மிஷினில் தைச்சிக்கிறத விட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பராக முடிஞ்சிச்சு பாருங்கள்.
நான் ஃபேண்ட்டை திருப்பவே இல்லை, அப்படியே தைச்சேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபேண்ட்டை திருப்பியும் தைச்சிக்கலாம். இதே மெத்தடில் நான் இன்னொரு காலும் அதே மாதிரி தைச்சிட்டேன். இதை வந்து இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் கிளியர் பண்ணுறேன். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள். நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து எம்மிங் பண்ணுறவங்க நார்மலாக ஊசி கோத்துக்கிட்டு இதை நான் ஸ்டார்டிங் முடிஞ்சிட்டோடனே லாஸ்ட்டு நல்லா சுற்றி சுற்றி நல்லா நிறைய சுற்றி சுற்றி நீங்கள் துணியை எடுங்க, அந்த ஊசியை எடுங்க. அப்போ தான் அந்த எம்மிங் வந்து பிரிஞ்சு வராது. எம்மிங் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஒன்ஸ் அப்படியே குத்தி குத்தி எடுத்துக்கோங்க. ரொம்ப கேப் வச்சிங்கனாலும் நல்லா இருக்காது. பாருங்கள், தையல் சுத்தமாக தெரியல பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. போனால் போதும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.